ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான பிரச்சனையும் ஒழிச்சு மறுபடியும் பிரச்சனை இல்லாத வண்ணம் இங்கே வந்து வாழ்க்கையை ஏற்படுத்த முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிறாங்க பாரு அரசியல் தலைவருங்க, ஒரு வருஷம் கிடையாது, ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட பிரச்சனையை ஒழிக்கவும் மாட்டாங்க. பிரச்சனையை வந்து முற்றும், ஏன்னா பிரச்சனை இல்லாத மனிதர்களை வாழ வைக்கவும் மாட்டாங்க. சிந்திங்கடா மக்களா, வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீ படித்த பாரு பள்ளிக்கூடம், காலேஜி இதெல்லாம் கிடையவே கிடையாது. சித்தர்கள் நூல்களை படிக்கணும். இன்றைக்கி நாம் பேசுகிற மொழியாக இருக்கட்டும், நாம் கடைபிடிக்கிற உணவியலாக இருக்கட்டும், சித்தர்கள் கொடுத்த அறிவு தான். ஏன்னா அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நம்மளுக்கு நம்ம அப்பா இதுதான் சாப்பிட்லாம், இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லாமல் தானே வச்சுக்க, பசிக்கு கண்டதையும் பறித்து சாப்பிட்டு பேதியால் போய் வயிற்றால போய் செத்து போயிடுவாங்க மனுஷங்க. இந்த மனித குலத்துக்கே இதெல்லாம் உணவு பயிர்கள், இதெல்லாம் உணவுப் பொருள்கள் அப்படின்னு தாவரங்களை இணைங்காண்பிச்சுட்டு இதெல்லாம் சாப்பிடலாம், உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாதுன்னு உணவியலை கற்றுக் கொடுத்ததே சித்தர்கள் தாண்டா. மொழிகளை கற்றுக் கொடுத்தது சித்தர்கள் தாண்டா. அவங்க கொடுத்த அடிப்படை அறிவுகளை பயன்படுத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு சித்தர்கள்னா யாருன்னே தெரியாத தெரியாத தற்குறிங்கடா நீங்கள்லாம். டேய், சித்தர்கள் அவங்க சொல்கிறத விட்டுட்டு இவங்க பின்பற்றுறதெல்லாம் யார் தெரியுமா? அப்படி சயின்டிஸ்ட்டு, அறிவியல் மேதைகள், படிப்பு வல்லுநர்கள். யாரா நீங்களாம் தற்குறி பசங்க, டேய் தற்குறி மனுஷங்களே. அது ஒரு பக்கம் இருந்தாலும் திருந்துங்கடா. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கோவையில் ஒரு பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிறாங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. அதாவது மோகம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டது. அதை வந்து நாம் மறைமுகமாக தான் நாம் என்ன பண்ணணும், அந்த மோகத்தை தீர்த்துக்கணும். அடுத்தவனுக்கு பார்க்குற மாதிரி தீர்த்துக்கினா அவனுடைய என்ன பக்கம், இப்போ ஒரு சண்டை படம் பார்க்குற, உனக்குள்ள அந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது என்ன ஆகுது, ஒரு ஆக்ரோஷம் உனக்குள்ளே வர்றது இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆபாச படம் பார்க்கும்போது என்ன ஆகணும், ஆபாச சிந்தனைகள் உனக்குள்ள ஆகாச மோகங்கள் வர்றது இல்லையா, ஆபாச மோகம். அந்த மாதிரி அந்த ஆபாச படம் பார்க்குறது லைவ் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அவனை துரத்தி தள்ளிட்டு அந்த இடத்துல நீ தான் ஆகுவ. அந்த மாதிரி மனுஷன் பார்க்குற மாதிரி ஆபாசங்களை மோகங்களை தீர்க்கன்னா பார்க்குறவனுக்கும் மோகம் தாண்டா உண்டாகும். அந்த இடத்துல என்ன பண்ணுவான், உன்னை தூக்கி விசாட்டு அந்த இடத்துல அவளை மோகம், அந்த மோகத்தை தீர்த்துக்கிறதுக்கு மிருகத்தனமாக தான் நடந்துப்பான். திருந்துங்கடா டேய் தற்குறி மக்களா. ஒரு நாய் கூட பாரு, இன்னொரு நாய்கிட்ட வந்து தனிமையில் இருந்துச்சுன்னா அந்த அங்கே எந்த நாயும் இல்லைன்னா அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அந்த நாய்க்கும். அதே 10 நாய் இருக்கிறதாவ ஒரு 2 நாய் சேர்ந்துருந்துச்சுன்னா மீதி 4 நாய் அதை வந்து பிரிச்சுட்டு அதுங்க இருக்கிறது தான் பார்க்கும். மனுஷனுடைய குணம் கிடையாது, எல்லா மிருகத்தில் இருக்கக்கூடிய குணம் இப்படி. நாகரிகமான காதல், நாகரிகமான வாழ்க்கை இந்த உலகத்தில் நாகரிகமானதை பிரதிபலிக்கும். நீ நாகரிகம் இல்லாத நீ வந்து பொது வெளியில் ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல மோகத்தை தீர்த்துக்கிறேன்னு போனால் இந்த நிலமை தான் நடக்கும். சிந்திங்கடா மக்களா, முதல்ல கல்வியை முதல்ல என்னன்னு முதல்ல மனித வாழ்க்கையை முதல்ல கற்றுக்கங்கடா.